வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். சந்தையில் மரக்கறிகளின் விலை உயர்வு. கொட்டாஞ்சேனை சிறுமி மரணம் தொடர்பில் அடுக்குமாடி குடியிருப்பு தொகுதியின் தலைவர் கூறிய சாட்சி. இம்மாதம் இந்தியாவிலிருந்து அதிக சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு. இந்தியாவை வம்புக்கு இழுக்கும் இற்றம் மீண்டும் சர்ச்சை பேச்சு. இனி விரிவான செய்திகள். நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக பொருளாதார மத்திய நிலையங்களில் மரக்கறிகளின் விலை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தில் ஒரு கிலோகிராம் போஞ்சி ஐநூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாவிற்கும், ஒரு கிலோகிராம் கேரட் எண்ணூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாவிற்கும், ஒரு கிலோகிராம் கத்தரிக்காய் முன்னூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாவிற்கும், ஒரு கிலோகிராம் பச்சை மிளகாய் இருநூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாவிற்கும் மற்றும் ஒரு கிலோகிராம் தக்காளி ஐநூற்றி இருபத்தி ஐந்து ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுகின்றன. நாரகன்பேட்டை பொருளாதார மத்திய நிலையத்தில் ஒரு கிலோகிராம் கேரட் ஆயிரம் ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு ஒரு கிலோகிராம் கத்தரிக்காய் எழுநூறு ரூபாவிற்கும், ஒரு கிலோகிராம் பச்சை மிளகாய் அறுநூறு ரூபாவிற்கும், ஒரு கிலோகிராம் போஞ்சி அறுநூற்றி அறுபது ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பு கொட்டாஞ்சேனை சிறுமி உயிர் மாய்த்து கொண்ட வழக்கு தொடர்பான சாட்சி விசாரணை கொழும்பு மேலதிக நீதவான் சம்பத் ஜெயவர்தன முன்னிலையில் நேற்று இடம்பெற்றது. இதன்போது குறித்த சிறுமியின் தாயாரும் அவர்கள் வசித்து வந்த அடுக்குமாடி குடியிருப்பு தொகுதியின் தலைவரும் சாட்சியம் அளித்திருந்தனர். இதன்படி மேலதிக நீதவான் முன்னிலையில் தமது சாட்சியங்களை வழங்கிய குறித்த அடுக்குமாடி குடியிருப்பு தொகுதியின் தலைவர் சிறுமி உயிர் மாய்த்து கொள்வதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக நண்பர் ஒருவரிடம் கதைப்பதற்காக தொலைபேசி ஒன்றை கோரினார் என தெரிவித்துள்ளார். தொடர்ந்து சாட்சியமளித்த குறித்த அடுக்குமாடி குடியிருப்பு தொகுதியின் தலைவர் கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பிற்பகல் மூன்று மணி அளவில் நீர் இறைக்கும் இயந்திரத்தை தாம் பழுது பார்த்து கொண்டிருந்த போதும் இந்த சம்பவம் இடம்பெற்றதாக தெரிவித்துள்ளார். அந்த நேரத்தில் ஒரு பெரிய சத்தம் கேட்டது. அது ஒரு வாகனம் போல சத்தம் கேட்டது. நான் சென்று பார்த்தபோது அங்கே ஒரு சிறுமி கிடப்பதை கண்டேன். சிறுமி விழுந்து விட்டதை அறிந்ததும் குழந்தையின் பெற்றோர் வந்தனர். அவர்கள் வந்த முச்சக்கர வண்டியில் சிறுமியை வைத்தியசாலைக்கு அழைத்து சென்றனர். குறித்த சிறுமி உடல் நல குறைபாட்டால் பாதிக்கப்பட்டிருப்பது எனக்கு தெரியாது. சிறுமி மேல் மாடியில் இருந்து குதிப்பதற்கு ஐந்து நிமிடங்களுக்கு முன் நான் சம்பவ இடத்திற்கு சென்றேன். அங்கு ஒரு ஜோடி காலணிகளையும் ஒரு இளஞ்சிவப்பு நிற பையையும் பார்த்தேன். அத்துடன் அங்கு சிறிய மேசை ஒன்றையும் பார்த்தேன். அந்த மேசை நான் ஏற்கனவே அங்கே பார்த்திருக்கிறேன்.
என்று கொட்டாஞ்சேனை சிறுமி வசித்து வந்த அடுக்குமாடி குடியிருப்பு தொகுதியின் தலைவர் சாட்சியம் அளித்துள்ளார். தொடர்ந்து சாட்சியம் அளித்த அவர், அந்த சிறுமி முன்னதாகவே மாடிக்கு சென்று இரவு ஏழு முப்பது வரை மேசையில் அமர்ந்திருந்ததை அங்குள்ள ஊழியர் அவதானித்துள்ளார் என்றும் குறிப்பிட்டுள்ளார். சிறுமி இறப்பதற்கு மூன்று அல்லது நான்கு நாட்களுக்கு முன்பு இரவு பத்து மணி அளவில் வீட்டின் முன்பகுதியில் இருந்து அம்மா கதவை திற, அம்மா கதவை திற என்று கத்திக்கொண்டிருக்கும் சத்தம் கேட்டதாக அடுக்குமாடி குடியிருப்பு தொகுதியின் பாதுகாப்பு அதிகாரி தன்னிடம் கூறியதாகவும் அந்த தலைவர் கூறியுள்ளார். சிறுமி உயிரிழப்பதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன் நண்பருடன் கதைப்பதற்காக அங்குள்ள ஒருவரிடம் தொலைபேசியை கோரியதாகவும், ஆனால் அங்கிருந்த பாதுகாப்பு பணியாளர் அதை அவருக்கு கொடுக்க விடாமல் தடுத்ததாகவும் பின்னர் தான் அறிந்ததாக குறித்த அடுக்குமாடி குடியிருப்பு தொகுதியின் தலைவர் கூறியுள்ளார். இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் ஒன்பது லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதே நேரம் இந்த மாதத்தின் முதல் பதிமூன்று நாட்களில் மாத்திரம் ஐம்பத்தி ஒன்பதனாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து சுற்றுலா பயணிகள் வந்துள்ளனர். அவர்களில் அதிகளவானோர் இந்தியாவிலிருந்து வந்ததுடன் அவர்களின் எண்ணிக்கை பதினெட்டாயிரத்தி எண்ணூற்றி பன்னிரண்டு என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜெர்மனியிலிருந்து நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு சுற்றுலா பயணிகள் வந்துள்ளதுடன் பிரித்தானியாவிலிருந்து நாலாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் வந்துள்ளனர். அத்துடன் சீனா, ஆஸ்திரேலியா, பங்களாதேஷ் மற்றும் பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகளிலிருந்தும் அதிகளவான சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையேயான போரை நிறுத்தியது நான் தான் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் தெரிவித்துள்ளார். கட்டாரில் அமெரிக்க ராணுவ வீரர்கள் மத்தியில் உரையாற்றிய போதே ட்ரம்ப் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்தியா பாகிஸ்தான் மோதலை நிறுத்தியதாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கூறியுள்ளதற்கு இந்தியா உத்தியோகபூர்வமாக மறுப்பு தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை இன்று இந்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் தெரிவித்துள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் தொடங்கியதிலிருந்து இந்தியாவின் ராணுவ நடவடிக்கைகள் குறித்து அமெரிக்கா மற்றும் இந்திய தலைவர்களிடையே அவ்வப்போது உரையாடல் நடந்தது. ஆனால் அவற்றில் வர்த்தகம் தொடர்பான பேச்சே எழவில்லை என்று தெரிவித்தார். இந்தியா பாகிஸ்தான் இடையேயான போர் பதற்றத்தையும் அணு ஆயுத போர் நடக்கவிருந்ததையும் அமெரிக்கா தலையிட்டு நிறுத்தியதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஆதம்பூர் விமானப்படை தளத்திற்கு திடீரென விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் குறித்து நாட்டு மக்களுக்கு உரையாற்றிய மறுநாள் பிரதமர் நரேந்திர மோடி செவ்வாய்க்கிழமை அதிகாலை பஞ்சாபில் உள்ள ஆதம்பூர் விமானப்படை தளத்திற்கு சென்று அங்குள்ள வீரர்களுடன் கலந்துரையாடினார். ஆதம்பூர் விமானப்படை தளத்தில் உள்ள இந்திய விமானப்படை வீரர்கள் பிரதமர் நரேந்திர மோடியிடம் தற்போதைய ஆபரேஷன் சிந்தூர் கள நிலைமை குறித்து விளக்கமளித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.